குழுவில் பயணிக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் அன்பு வணக்கம். ஒரு பெண் கருவுற்றிருக்கக்கூடிய காலகட்டத்திலிருந்து பிறப்பு வரை செய்ய வேண்டிய விஷயங்கள். ஒரு பெண் கருவுற்ற காலகட்டத்திலிருந்து பிறப்பு வழி அந்த குழந்தை கரு பிறக்கும் வரை 10 மாசங்களுக்கு இருக்கக்கூடிய நிலைப்பாடுகள், அது தெய்வ வழிபாடுகள், அது எப்படி பண்ணணும். முதல் மாசம் கரு உற்பத்தி ஆன ஒண்ண கரு கன்சீவ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாலே முதல் மாசத்திற்கு என்ன யாரை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, தமிழகத்துல கருவளர்ச்சேரி அல்லது திருக்கருகாவூர். இரண்டாவது மாசத்திலிருந்து நவநாயகர்களுடைய அந்த குழந்தைக்கு ஆதிக்க பலன் வந்துடும். இரண்டாவது மாசம் அந்த குழந்தை கற்பத்திற்கு குரு பகவான் தலைமை ஏற்று நடக்கிறாரு. அப்ப அந்த காலகட்டத்தில் குலதெய்வத்தை வழிபாடு படிக்கிறோன்னா அல்லது நவக்கிரகத்துல குரு பகவானுக்கு அந்த இரண்டாவது மாசம் ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய வியாழக்கிழமை அன்னைக்கு வழிபாடு பண்ணலாம். முடியலைன்னா ஒரு வாரம் கூட பண்ணிக்கலாம். இரண்டாவது மாசம் குரு பகவான் அந்த குழந்தைக்கு அந்த கருவுக்கு தலைமை பொறுப்பேற்று நடத்துகிறார். வியாழக்கிழமை அன்னைக்கு ஒண்ணு குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கலாம் அல்லது வியாழக்கிழமை அன்னைக்கு நவக்கிரக வழிபாடு பண்ணிக்கலாம். முடிஞ்சா அந்த மாசம் கூடிய வரக்கூடிய விஷயங்களுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு பண்ணலாம். இல்லாட்டா ஒரு வியாழக்கிழமையாவது அந்த குரு பகவானுக்கு பண்ணுங்க. அன்று அந்த இரண்டாவது மாசத்தில் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்கலாம். வயதானவர்களுக்கு உணவு அல்லது செருப்பு அல்லது கருப்பு குடை கொடுக்கலாம். கருப்பு குடை தானம் பண்ணலாம். இப்ப மாதிரி உள்ளவங்களுக்கு இதுக்கு குரு தோஷம் இரண்டாவது மாசத்துல வரக்கூடிய அந்த குழந்தைக்கு குரு தோஷம் இருந்தாலும் நிவர்த்தி ஆயிரும். அடுத்து மூன்றாவது மாசம் ராகு பகவான் தலைமை பொறுப்பேற்று நடத்துறாரு. இஷ்ட தெய்வ வழிபாடுகள் சிறப்பு. வராகி, பைரவர், வீரபத்திரர், லிங்கோத்பர், சப்த கன்னிகள் வழிபாடு சிறப்பு. இது ராகு கேது தோஷத்தினால் ஏற்படக்கூடிய அது தோஷமாக இருந்தாலும் யோகமாக மாறுவதற்குண்டான வழிபாடு. அடுத்த நான்காவது மாசம் சூரிய பகவான் தலைமை பொறுப்பேற்று நடக்கிறார். இந்த நான்காவது மாச வழிபாடு சிறப்பு. சூரியனுடைய ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடலாம். சூரியனார் கோவில் போகலாம். சூரிய நமஸ்காரம் இந்த நாலாவது மாசம் கருவுற்று இருக்கக்கூடிய தாய்மார்கள் சூரிய வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பு. சூரியனார் கோயில், சூரிய நமஸ்காரம், ஆதித்ய ஹிருதய மந்திரம் படிக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை முடியாதவர்கள் ஞாயிற்றுக்கிழமை நவகிரகத்துக்கு சூரியனை வழிபாடு பண்ணலாம். அடுத்து ஐந்தாவது மாசம் நவகிரகத்தில் சந்திரன் பொறுப்பேற்கிறார். இந்த காலகட்டத்தில் கருவுற்று இருக்கக்கூடிய தாய் தெய்வ வழிபாடுகள், புராண சம்பந்தப்பட்ட கதைகள் கேட்கலாம் அல்லது மந்திர பிரயோகங்களை செய்யலாம். எந்த மந்திரங்கள் இருந்தாலும் தாராளமா மந்திரங்களை உள்வாங்கிக்கலாம். அடுத்து ஆறாவது மாசம் செவ்வாய் அந்த குழந்தைக்கு பொறுப்பேற்கிறார், தலைமை பொறுப்பேற்கிறார். முருகனுடைய வழிபாடு, அம்பாள் வழிபாடு சிறப்பு. நவகிரகத்தில் செவ்வாயினுடைய நவகிரகத்தை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வழிபாடு பண்றது சிறப்பு. இந்த 6 மாசத்தோட குழந்தையுடைய முழு உருவம் உற்பத்தி ஆயிரும். அந்த குழந்தையில் இருக்கக்கூடிய கருவுக்கு முன்கர்மாவுடைய ஞாபகம் வர ஆரம்பிச்சிடும். குழந்தை தாயினுடைய வயிற்றுக்குள்ள அது தனிப்பட்ட முறையில இயங்க ஆரம்பிச்சிடும். ஏழாவது மாசம்தான் தாயினுடைய கருவில் வளரக்கூடிய கருவிற்கு படிக்குடம், அதாவது என்ன கேட்டீங்கன்னா ஊற்று எப்படி கல்லுக்குள்ள இருந்து நீர் ஊற்று வருகிறதோ அது மாதிரி 6வது மாசம் முடிவுல வந்து தாயினுடைய படிக்குடத்தில வந்து அந்த படி குடத்துக்கு படித்தண்ணி உருவாகக்கூடிய மாசம். அந்த குழந்தை வந்து கரு உருவாகி வந்து அது வந்து படிக்குடத்துக்குள்ள தண்ணிக்குள்ள வரக்கூடிய மாசம் 7வது மாசம். இதற்கு ராகு பகவான் முக்கியமான பொறுப்பேற்கிறார். எப்படி 3வது மாசம் ராகு பொறுப்பேற்கிறாரோ அது மாதிரி 7வது மாசம் பொறுப்பேற்கிறார். அந்த 3வது மாசத்தில் வரக்கூடிய ராகு பொறுப்பேற்கக்கூடிய ராகு அந்த குழந்தையினுடைய முன்ஜென்ம கர்மாவை நிர்ணயம் செய்வது இந்த 7வது மாசத்தில் வரக்கூடிய ராகு, அதாவது குழந்தைகள் கருவில் இருக்கக்கூடிய குழந்தையினுடைய தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடியது, பரிபூர்ணமாக தோஷத்தை நிவர்த்தி பண்ணிடுவாரு. அப்ப என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அந்த கருவுற்று இருக்கக்கூடிய தாயும் தகப்பனும் அந்த 7வது மாசம் கண்டிப்பாக இணையக்கூடாது. அதாவது முன்ஜென்ம கர்மாவை, நவகிரக கர்மா, முன்ஜென்ம கர்மாவை சரியாக வந்து குழந்தையினுடைய கருவுக்கு உருவாகக்கூடிய காலகட்டங்கள் அந்த 7வது மாசம். அப்ப 7வது மாசம் ஏன் வளைகாப்பு பண்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தாயும் தகப்பனும் யாருடைய ஜாதகத்தில் ராகு கேது தோஷங்களாகி கரு உருவாகிய ராகு கேது தோஷங்கள் செயல்படுகிறதோ அவர்கள் தாயும் தகப்பனும் 7வது மாசம் இணைந்தவர்களுக்கு மட்டும்தான் ராகு கேது தோஷம் ஏற்படும். அப்ப கருவுடைய தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய ராகுக்கு அப்ப அந்த காலகட்டத்துல பெண்ணுக்கு சந்தோஷமான நிலைப்பாடுகளை கொடுத்து அந்த பெண்ணுக்கு வளைகாப்பு, மற்றபடி சொந்த பந்தங்கள், அதாவது கருவுற்றிருக்கக்கூடிய தகப்பன் வழி சொந்தம், தாய் வழி சொந்தங்கள் வந்து அவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கும் பொழுது வம்சாவளியாக வரக்கூடிய தோஷங்களாக இருந்தாலும் அந்த ஆசீர்வாதம் அவங்க கொடுக்கும் பொழுது அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தை சரியாயிரும். அதுபோக இது வந்து என்ன கேட்டீங்கன்னா ஒரு மருத்துவம் சார்ந்த குணங்களாக, ஏன்னா கருவுற்றிருக்கக்கூடிய குழந்தை விழுந்து பெண் வந்து கருவுற்றிருக்கக்கூடிய பெண் அனைவற்றையும் ஆசீர்வாதம் வாங்கும்போது அந்த கர்ப்பப்பை, அதாவது குழந்தை வளரக்கூடிய கர்ப்பப்பை வந்து இறுகி இருந்தாலும் இலகுவாக மாற்றுவதற்கு உண்டான ஒரு சூழல் வந்து 7வது மாசத்துல அறிவியல் ரீதியாகவும் சொல்லியிருக்கிறாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா நடக்காமையே வேலை செய்யாமையே உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த கர்ப்பப்பை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு பிளெக்சபிளா இல்லாம ரொம்ப இறுகி போயிருக்கும். அதனால அப்படி ஒரு அமைப்பை கொடுத்திருக்கிறாங்க. அப்ப 5 அன்னங்கள் என்று சொல்லக்கூடிய, அதாவது பஞ்ச பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய 5 பிரபஞ்சத்துல காற்று, நீர், நிலம், நெருப்பு, ஆகாய பஞ்சபூத தத்துவத்தில் இருக்கக்கூடிய உணவுகளை அன்று பரிமாறம் செய்து அந்த அதுக்கு பஞ்சபூதத்தினுடைய சக்திகளை நிவர்த்தி பண்ணக்கூடிய தன்மை ராகுக்கு உண்டு. ஆகையினால கம்பல்சரியா ஒரு சாங்கியத்துக்காக வேண்டி 9வது மாசமோ 5வது மாசமோ 10வது மாசமோ இந்த கருதோஷம், இந்த கருவில் இருக்கக்கூடிய தோஷத்தை செய்யக்கூடாது. அப்படி செய்ய இயலாத முடியாதவர்கள் அந்த 7வது மாசம் ஆண் பெண் இணையக்கூடாது. ஆண் பெண் இணைந்த அந்த 7வது மாசம் இணைந்த ஆண் பெண் இணைந்த குடும்பம் அந்த குழந்தைதான் ராகு கேது தோஷத்திற்கு உட்படும். இது வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் மறைக்கப்பட முடியாத உண்மை, மறுக்கப்பட முடியாத உண்மை. இப்ப அடுத்து 8வது மாசம் எப்படி 2வது மாசத்துக்கு குரு பகவான் தலைமை பொறுப்பேற்று நடக்கிறாரோ அது மாதிரி இந்த 8வது மாசமும் குரு பகவான் பொறுப்பேற்று நடத்துகிறார். பசித்தவர்களுக்கு உணவு, பசித்தவர்களுக்கு மட்டும் அன்னதானம் போடுற பேர் வழியில கோயில்ல போய் 10 மூட்டை அரிசியை வாங்கி கொடுத்து 50,000 ரூபாய் பணம் கொடுத்து நல்ல மக்கள் சாப்பிட்ற மக்களுக்கு சாப்பாடு போடுறது அன்னதானம் அல்ல, பசித்தவர்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவு. அவர்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா வஸ்திர ஸ்தானம். இந்த குழந்தை இல்லாத குழந்தைங்க, உடை இல்லாத குழந்தைகளுக்கு வஸ்திர தானம் பண்றது, பெரியவங்களுக்கு வஸ்திர தானம் பண்ணுவது. இந்த 8வது மாசத்தில் ஏற்படக்கூடிய குரு தான், அதாவது பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளுக்கு குழந்தை பாக்கியமோ மனநிலை பாதிப்போ அல்லது வந்து பாத்தீங்கன்னா தீராத ஆட்டுநார் குறுநோய்களோ ஏற்படுத்தக்கூடிய தன்மை யாருக்குன்னு கேட்டீங்கன்னா அந்த 8வது மாசத்துல தலைமை பொறுப்பேற்று நடக்கக்கூடிய குரு பகவானுக்கு உண்டு. அதுபோக கேது பகவானும் இந்த குருவோடு சேர்ந்து இணைந்து செயல்படுவார். குரு பிளஸ் கேது. அப்ப இந்த மாதிரி குழந்தைகளுக்கு உணவு பண்ணும்போது அந்த மோட்சத்துக்கு உண்டான நிலைப்பாடுகளை குரு பகவான் மூலியமாக அந்த 8வது மாசம் நிவர்த்தி ஆகிவிடும். அடுத்தபடியாக 9வது மாசம் சனி பகவான் பொறுப்பேற்கிறார். இந்த 9வது மாசத்துலதான் குழந்தையினுடைய ஆயுள், குழந்தையினுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட உயர்வு, அந்த குழந்தைக்கு நடக்கக்கூடிய அனைத்து விதமான நன்மை தீமைகளை எழுதக்கூடிய காலகட்டங்கள் சனி பகவான். இதை புறம் செய்பவர் யாருன்னு கேட்டோம்னா சனி பகவான். இப்ப இந்த காலகட்டத்துல நீங்க செய்யக்கூடிய வழிபாடுகள் தெய்வங்களுக்கு எண்ணெய் காப்பு அல்லது அபிஷேக பூஜைகள், பறவைகளுக்கு விலங்கினங்களுக்கு உணவு, இதெல்லாம் தாராளமா இந்த காலகட்டத்துல 9வது மாசத்துல செய்யலாம். 9வது மாசத்திற்கு மேல், அதாவது 9வது 9.5 மாசத்துக்கு மேல் குழந்தை உருவாகக்கூடிய வரை பொறுப்பேற்று நடக்குபவர்கள் புதன். பிறவி கர்மாவை கொடுக்கக்கூடியவன் புதன். இவர் இந்த உலகத்தில் வரக்கூடிய சிசுவுக்கு மீண்டும் பிறவி கர்மாவை கொடுப்பவர். இந்த கிரகத்துக்கு உண்டான நவகிரக வழிபாடும் பொதுவாக சிறப்பு, பொதுவாக எழுதியிருப்பார். 4வது மாசத்திற்கு பின்னால் வரக்கூடிய நவகிரக வழிபாடு அந்தந்த நாளில் அந்தந்த நவகிரக நாளில் செய்யவும் சொல்லி போட்டு, 4வது மாசத்திலிருந்து 10வது மாசம் வரை அந்தந்த நவகிரகங்களுக்கு உண்டான நவகிரக நாளில் நவகிரகங்களை வழிபாடு செய்யவும். சரி, இப்ப பாத்தீங்கன்னா வரிசை எழுதுகிறத அதாவது குரு பகவான் வருவாரு, சூரியன் வருவாரு, சந்திரன் வருவாரு, செவ்வாய் வருவாரு, ராகு வருவாரு, குரு வருவாரு, சனி வருவாரு, புதன் வருவாரு.
ஒரு நிமிஷம்.
ராகும் கேது வந்துருவாங்க. ஆனா சுக்கிரன் மட்டும் இந்த இதுல வந்து குழந்தை பாக்கியத்துக்கு வரமாட்டாங்க அப்படின்றத சுக்கிர பகவானுக்கு இல்லை, இல்ல காலகட்டங்கள் இல்லை இல்லை கொஞ்சம் பாருங்க. குரு வருவாரு, ராகு வருவாரு, சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சனி, இது எல்லாமே வருவாங்க. ஆனா சுக்கிரன் மட்டும் வரமாட்டார்.
சுக்கிரன் தான் சுரேனிதமும் சுக்கிலமும் சேர்ந்த விஷயங்கள், அதுதான் சுக்கிரனுடைய கணக்கு. ஒரு ஆண் பெண்ணுடைய அந்த சுரப்பிகள் சுக்கிலமும் சுரேனமும் சேருவது சுக்கிரனுடைய கணக்கு. ஒரு தாயினுடைய வயிற்றுக்குள் பிண்டத்துக்கு உருவான கணக்கு பிண்டம் சுக்கிரனே. அதனால அந்த ஹார்மோன்கள் மூலியமாக கருமுட்டையும் ஆணுடைய விந்தணுவும் இது இரண்டும் சுக்கிரனுடைய காரகத்துவம். அப்ப அடிப்படை வந்து சுக்கிரன் பாதிக்கப்பட்டால் தான் ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உண்டான அடிப்படை விஷயங்கள் உருவாகாது. அது பிண்டத்துக்கு உண்டான கிரகம் காரக கிரகம் சுக்கிரன் என்ற காரணத்தினால் இந்த மற்ற மாதங்களில் சுக்கிர பகவான் தனிப்பட்ட முறையில் பொறுப்பேற்க மாட்டார்.